திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி பங்கேற்றார். இதில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காமல் வஞ்சிப்பதாகவும் 100 நாள் வேலை திட்டத்திற்கு நிதி தரவில்லை என பாஜக மற்றும் அதற்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. தமுமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாஜகவை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். சிறப்பு அழைப்பாளராக திராவிட கழக தலைவரும் விடுதலை பத்திரிகை ஆசிரியருமான கி. வீரமணி கலந்து கொண்டார். இதில் முன்னாள் அமைச்சர்கள் சத்தியமூர்த்தி, டாக்டர் சுந்தர்ராஜன், திமுக கலை இலக்கிய பிரிவு தலைவர் அன்வர் ராஜா எம்பி, கருமாணிக்கம் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி பவானி ராஜேந்திரன், ராமநாதபுரம் நகராட்சி தலைவர் கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜாராம் பாண்டியன் கோபால், மண்டபம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் நிலோஃபர்கான், மேற்கு ஒன்றியம் KJ Praveen, முன்னாள் வழக்கறிஞர் சங்கத் தலைவர் ரவிச்சந்திர ராமவண்ணி, மண்டபம் பேரூர் கழகச் செயலாளர் அப்துல் ரகுமான் மரக்காயர், விடுதலை பத்திரிகையின் மாவட்ட செய்தியாளர் சிகாமணி, முன்னாள் மண்டபம் யூனியன் தலைவர் கனகு கலைமதி ராஜா, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் சீனி முகமது சபீர், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை
வஞ்சித்த வஞ்சித்த பாஜகவை
பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை, அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த
தமிழ்நாட்டை புறக்கணித்த
modi க்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
modi க்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
modi க்கு வால் பிடிக்கும்,
modi க்கு வால் பிடிக்கும்
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசின் அநீதிக்கு
ஒன்றிய அரசின் அநீதிக்கு
எதிராய் போராடுவோம்,
எதிராய் போராடுவோம்.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
டெல்லி டப்பா இன்ஜினை விரட்டிடுவோம்,
டெல்லி டப்பா இன்ஜினை விரட்டிடுவோம்.
தலைகுனியாது, தலைகுனியாது,
தலைகுனியாது, தலைகுனியாது.
tamilnadu தலைகுனியாது,
tamilnadu தலைகுனியாது,
தலைகுனியாது, தலைகுனியாது,
தலைகுனியாது, தலைகுனியாது.
டெல்லியின் ஆதிக்கத்தின் முன்
டெல்லியின் ஆதிக்கத்தின் முன்
tamilnadu தலைகுனியாது,
tamilnadu தலைகுனியாது.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம்,
தமிழ்நாட்டின் உரிமை காப்போம்.
வெல்வோம், வெல்வோம்.
மணி அவர்கள் தற்போது கண்டன உரையாற்றுவார்கள்.
பெருமதிப்பிற்கும் உரிய இந்த டெல்லியினுடைய அநீதியை, அக்கிரமத்தை, அதற்கு துணை போகக்கூடிய டெல்லி அடிமைகளாக இன்றைக்கு தங்களுடைய கட்சிகளையே அடமான பொருள்களாக ஆக்கி வைத்திருக்கின்ற அவர்களையும் சேர்த்து தமிழ்நாட்டிற்குடைய ஓட்டு வேண்டும், ஆனால் tamil மக்களுக்கு நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு வருகின்ற நம்முடைய உரிமையை நாம் கேட்கக்கூடிய, தட்டி கேட்கக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பெற்றிருக்கிற சிறப்பான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்கின்ற அனைத்து இயக்கங்கள் நியாயங்களை கேட்பதற்காக கலந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கிற கூட்டணி கட்சிகள், பொதுமக்கள் ஆகிய அத்துணை தோழர்களே, தலைமையேற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாட்ஷா என்ற அன்பிற்குரிய ஐயா முத்துராமலிங்கம் அவர்களே, மேனாள் அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணி பொறுப்பாளருமான அன்பிற்குரிய தோழர் அன்வர் ராஜா அவர்களே, மேனாள் அமைச்சர் தோழர் சத்தியமூர்த்தி அவர்களே, நகர்மன்ற தலைவர் கார்மேகம் அவர்களே, அன்பிற்குரிய மேனாள் மகளிர் பொறுப்பாளர், இந்த சிறந்த இயக்கத்தினுடைய பெண்மணிகளிலே உரிமை குரல் எப்போதும் எழுக்க தவறாத அம்மையார் பவானி ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற மற்ற தோழர்கள், நகர்மன்ற தலைவர் பிரவீன் தங்கம் அவர்களே, திராவிட மாவட்ட தலைவர் சிகாமணி அவர்களே, கூட்டணி கட்சிகளுடைய மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, ஊடகவியலாளர்களே, சகோதரர்களே, உங்கள் அர்த்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் அமைந்திருக்கிற முற்போக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக நாடு தழுவிய அளவிலே இன்றைக்கு இதே நேரத்திலே எல்லா பகுதிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்பதை இந்த முழக்கங்கள் தெளிவாக தெரியப்படுத்துகின்றன. இந்த முழக்கங்கள், இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வெற்று ஆர்ப்பாட்டம் அல்ல. நியாயமாக பார்த்தால் தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்துணை பேரும் இதிலே கலந்து கொள்ள வேண்டும், கலந்து கொள்ள உரிமைப்படுத்தவர்கள். ஏனென்றால் ஏதேதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக மட்டுமோ அல்லது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கக்கூடிய இந்த கட்சிகளுடைய நலனுக்கோ குடும்பங்களுக்காக நாங்கள் வாதாடவில்லை, தமிழ்நாட்டிற்காக வாதாடுகிறோம். எதிர்கட்சியிலே இருக்கிறவர்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக, நமக்கு எதிராக இருக்கின்றார்களே, அவர்களுக்கும் சேர்த்து அவர்களுடைய உரிமைகளுக்கும் சேர்த்து நாம் வாதாடுகிறோம், போராடுகிறோம். அதைத்தான் திராவிட மாடல் ஆட்சி என்ற ஒப்பற்ற ஆட்சி, உலகத்துக்கே வழிகாட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அற்புதமாக நம்முடைய முத்துவேல் karunanithy stalin ஆகிய அவருடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி நாளும் சாதனைகளுக்கு மேல் சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. சொன்னதையும் செய்கிறது, சொல்லாததையும் கூடுதலாக செய்யக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு மதிப்பு பெறுகிறது, மக்கள் மத்தியிலே ஆதரவு மலை போல் பெருகுகிறது. உண்மையான உணர்ச்சியாளர்கள் இதை செய்கிறார்கள் என்ற முறையிலேதான் தெளிவாக இந்த